பாப்பு குஞ்சி.
ஏய், என்ன பேரு குஞ்சின்னு?
சரி, குஞ்சு இல்லையா?
தங்கம்.
பாப்பு.
அடியே ஐஸு, அடியே ஆப்பிள், அடியே பட்டு.
ஓய் ஓய் ஓய்
பச்சையாய் கோயில்ல 3 பேர் இருக்கிறாங்களா கேள்வி கேட்டுட்டு வரேன்.
பாப்பு.
அம்மா இங்க பாரு நான் சபை நாடி வந்திருக்கும் பொழுது நான் யாரு?
அம்மா. சாமி. சரி. யாரு?
நான் யாரு விட்டு பாப்பா? நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன்?
ஆமா சாமி. எங்கிருந்து வந்திருக்கிற?
என் பேர் என்ன? என் ஊர் என்ன?
ஆமாலே, என் விரலாம் முண்டாலே உடச்சு போடா.
நான் எப்படி இருக்கிறேன்? எனக்கு கண்ணால் ஆச்சா
தொண்டாரோடு முண்டை. ஏன் என் விரலாம் கோயா ஓகே.
வரல, ஏன் வரலன்னு அப்படி முறுக்குனேன்.
உன் விரல நீ முறுக்கல முண்டை.
தலையை திருவி விட்டுருவோம், ஜாக்கிரதை.
ஏற்கனவே திருவிதான் இருக்குது. ஒரு பக்கம் பாக்குறான்.
பாடு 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 பாடு
ஒரு பக்கம் பாக்குறா. இவன் மறுக்கண்ணா சாய்க்கிறா. இவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா அவ சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. இவ காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. இவ கம்பி போட்ட ஜன்னலிலே கூதிய காட்டு. ஓய்
செத்து 10 நாள் தான் ஆகுது. அப்படியே உள்ள வா.
ஏலா
நல்ல மனுஷன் செத்து போயிட்டாங்க பாடி பாடி. இப்ப நீ அடுத்தது நீ தான் இருக்கிற.
ஓய்
அந்த பாட்டு இப்ப நீ தான் பாடி
என்னாரா இருறா என்னரா சிடே. ஏ போதும்டாப்பா, நீ முன்ன அடிச்சது எங்க வவுறு பூரா எரியுதுடா. போய் உக்காரா சண்டால. டேய் போ, வேண்டாம் சாமி, உக்காரு சாமி. டே போ. இருக்கிறதுல எவ்வளவு ஒண்ணுக்கு வரும் பாப்பு.
உள்ள போனேன்.
சரி சாமி.
இங்க பாருங்க.
ஆமா.
நான் யாரு?
யாரு?
என்னோட பேர் நாமங்கள் என்ன?
ஆமா.
சொல்வதா இருந்திருந்தாலும் ஆமாம்மா இன்று ஓரிரவு சதநாட்டியமாகப்பட்ட அரங்கேற்றம் செய்தல்லவா?
இருந்தாலும் போய் ஆமா.
ஏன், எதற்காக, என்ன காரணங்கள்?
என்ன காரணம்?
என்ன?
இன்னும் நமது ஒண்டி வீரன் பண்டிகையை முன்னிட்டு
என் அம்மனாகப்பட்ட சக்தி உமைவள் துர்க்கை நீலி காளி மாறி என்று சொல்லக்கூடிய சக்தியா தாளமாரியா பொண்ணு மாறியா பூ மாறியா ஆயிரம் கண் படைத்த ஆதிபர சக்தியாக இப்படி பல அவதாரங்கள் கொண்ட பராசக்தி அம்மனாகப்பட்ட ஓங்காளி அம்மன்.
சரி. சரி. காளியம்மன் நண்பர்கள்.
காளியம்மனோட பண்டிகை முன்னிட்டு.
சரி. அதை வாழ்த்த ஒரு வார்த்தை வார்த்தை மகேந்திரன்.
என் ஐயா வகப்பட்ட நண்பர் குழு.
சரி. காளியம்மன் சரிங்க.
காளியம்மன் நண்பர் குழு. இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய.
சரி.
இன்னும் கேட்டு கொடுப்பது மனித குணம்.
மனித குணம்.
கேட்காமல் கொடுப்பது தெய்வத்தின் குணம்.
தெய்வத்தின் குணம். சரி.
அன்பு தாயாகப்பட்டவர்கள்.
சரி.
மேகலா, எம்ஜரப்பா, மாரிமுத்தப்பா, அன்பு தாயாகப்பட்டவர்கள் அன்பளிப்பு செய்திருந்தாலும் இன்னும் தர்ம கர்த்தா.
சரி.
ஏன்னா ஒரு தானத்திலே சிறந்தது 32 தானம்.
சரிங்க.
அந்த 32 தானத்திலே போதுன்னு சொல்றதே அன்னதானம் மட்டும்தான்.
சரி.
போதுன்னு சொல்றதே அன்னதானம் மட்டும்தான்.
அன்னதானம். சரி.
அந்த அன்னதானம் அமுது படைத்த உள்ளமாகப்பட்டது. ஒரு மனிதனோட குணாச்சாரம்.
சரி.
எவ்வளவுதான் காசு பணம் கொடுத்தாலுமே 150 கொடுத்தா பரவாயில்லன்னு தான் யோசிப்போம்.
சரி.
ஒரு மனிதனோட குணாச்சாரம்.
ஆமா சாமி.
உன்னோட குணாச்சாரம் அப்படித்தான்.
ஒரு 150 ரூபா கொடுத்தா அட தண்ணி டம்ளர் கொடுத்தா நல்லா இருக்கும் சரி.
அப்படின்னு யோசிப்பேன். அதனால ஒரு தானியம் தவசம் அள்ளி கொடுத்தா கூட இன்னும் 2 படி சேர்த்து போட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம நினைப்போம்.
ஆமா சாமி.
ஆனா போதும்னு சொல்றதே ஒரு ஜன அங்கத்துக்கு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் தான் நம்ம போதும்னு சொல்லுவோம்.
ஆமா.
உப்பிட்டவரை
உள்ள முல்லை நினை
நினை அப்படின்னு சொல்வார்கள்.
சரி.
அதனால நம்மளுக்கு நல்லா கேட்டு கேட்டு இவ்வளவு இவ்வளவு கறி வாங்கி தன்னைய
ஓய் அந்த 60 முட்டை நீ தானே 3 ஐட்டம் வாங்கி தந்த. நாங்களாம் இலையை மூடிட்டு வந்துட்டு உக்காந்து தின்னுக்கிட்டே இருக்கிறா. இன்னும் நாட்டுக்கோழி கறி வர புறத்துற புளுத்துக்கு.
ஏய், நான் எல்லாம் கறியே சாப்பிட மாட்டேன்.
ஆமா, முழுங்கி போடுவா மாத்திரையா எடுத்து போட்டு. ஆமா,
நான் ரசத்துல சாப்பிட்டேன், நீங்களாம் கறி குழம்பு சாப்பிட்டீங்க.
உனக்கெல்லாம் கொஞ்சம் விஷம் வச்சிருக்கணும், ரசம் வச்சுட்டாங்க அவங்க.
இப்படி அன்னதானம் படைத்த அமுது படைத்த உள்ளமாகப்பட்டவர்கள்.
சரி.
எந்த முகம் போனாலும் தங்க முகமாக.
சரிங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக.
சரி.
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். ராமா ஜெயம். நான் யார் தெரியுமா?
சொல்லு சாமி.
சொல்லவா?
வா வா.
அம்மா மங்கையார் அம்மா மங்கையால் லீலாவதி அம்மா.
பாவம் பாவம். அழுவாத அழுவாத.
பரவாயில்ல. கண்டாரோட்டு போய் எதுக்கு இப்படி ஓதுறான்னு தெரியல. சொன்னாலும் தெரியும் அம்மா.
சொல்லால் விட்டால் நிஜமாலும் உன் பேர் என்னம்மா?
தெரியாதாயா? என் பேரெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன்.
ஏன் கண்ணு? ஓன்னு சத்தம் விட்டு கூப்பிடணுமா?
ஆ.
ஓ கலமா.
இன்னும் இன்னும் சத்தமா கூப்பிடு.
சரசும் ஒய்யாரம் மெச்ச.
சரி.
என் பெயர் தான் லீலாவதி என்று தெரிவிக்கலாம்.
ஆ, லீலா.
லீலா.
சரி.
லீலாவதி.
அப்படியே லிலி லிலி லிலி.
என்ன லிலி லிலி லி?
லீலாவதி.
லீலாவதி.
அப்படி லீலாவதியாக இருந்தாலும் தாங்கள் ஆமாய்யா.
இருந்திருந்தால் நான் எப்படி பிறந்தேன்? எங்க அப்பா அம்மா யாரு?
யாரு?
அடியே. அம்மா, அம்மா, எப்ப பயமா ஒரு
லோகு ஐயா.